ஈதலும் ஏற்றலும் வேட்டலும் வேட்பித்தலும் ஓதுதலும் ஓதுவித்தலும் அந்தணர்களின் தொழில். எப்ப பார்த்தாலும் ஆசானும் மாணவர்களும் ஒன்னா உட்கார்ந்து கொண்டு வேதங்களை சொல்வார்கள். அங்கே அது எப்படா இருக்கும்னா, ஆகாயத்தில் நடுவிலே சந்திரன் இருக்க சுத்தி நட்சத்திரங்கள் எப்படி இருக்கோ அது மாதிரி அந்த ஊர் காட்சியளித்ததுன்னு ஓமை எழுதினார் சேக்கிழார். ஒரு பள்ளிக்கூடம்னா மாணவர்கள் ஆசிரியர்களை சூழ்ந்து அது மாதிரி கல்வி கற்கணும். இன்னைக்கு என்ன பண்றான்? கத்தியோட போறான், போட்டும். எப்பொழுது பார்த்தாலும் அங்கே வேத ஒலிகள் முழங்கிக் கொண்டே இருக்கும். ஷன்னோ மித்ர சம் வருணஹ ஷன்னோ இந்திர சொல்லிட்டே இருப்பான் எல்லாரும். வேத ஒலிகள் அங்கு கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த ஊரை பத்தி சொல்றார் சேக்கிழார். பண்ணின் பயன், அருமையான பண்ணுக்கு என்ன பயன்னு கேட்டார். நல் இசை. ஒரு பாட்டுக்கு ஏற்ற பண் அமைத்து அந்த பண்ணை இசையோடு பாடினால் அந்த பாட்டுக்கு யாரும் பொருளே சொல்ல வேண்டாம். இப்ப பாருங்க, நான் ஒரு பாட்டு பாடுறேன். என் சகோதரி நேற்றுக்கே ஆணை விட்டுட்டாள், நீங்க நிறைய பாடவே இல்லை இன்னைக்கு அப்படின்னு. சுந்தரர் போகிறார். இடது கண்ணை காஞ்சிபுரத்தில் பெற்று விட்டார். வலது கண் இன்னும் வரல பார்வை. ஒத்த கண்ணனா போய் நிற்கிறார் திருவாரூர்ல அவருடைய கோவில். அன்றைக்கு ரிஷப வாகனம் அங்கே ஜம்முன்னு ரிஷப வாகனத்தில் தியாகேசன் அழகா உட்கார்ந்துருக்கான், ஜம்முன்னு அலங்காரத்தோட. பார்த்தாரா, இவருக்கு கோபம் வந்தது. நான் ஒரு கண்ணு தெரியாம அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நீ ரிஷப வாகனத்தில் உட்கார்ந்துருக்கிறோ, நல்லா இருக்கியா? நம்ம சொல்ல மாட்டோம், எனக்கு நீ வந்து செய்யலைல்ல, வாழ்ந்துட்டு போ, நல்லா இரு அப்படின்னு சொல்லுவோம்ல. அதை அப்படியே பாடினார் தேவாரம்மா. மீளாகடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே மூடாத்தீ போல். எப்படி கோபம் வருது அவருக்கு மனசுக்குள்ள. மூளாத்தீ போல் உள்ளே கனல்று முகத்தால் மிக வாடி ஆளாயிருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்ன கால் வாழாங்கிரு பேர் திருவாரூரில் வாழ்ந்து போதீரே ஏ. இந்த பாட்டுக்கு இந்த இசை, இந்த இசையோட இந்த பாட்டு கேட்டு பாருங்க, யாரும் பொருள் சொல்ல வேண்டாம். மனசுல நாங்கள் கனன்று முகத்தினாலே வாடி போய் ஓங்கிட்ட வந்து நாங்கள் அல்லல் சொன்னால் நீ ரிஷபவாகனத்தில் உட்கார்ந்துகிட்டு இருக்கல, வாழ்ந்துட்டு போய. இந்த பாட்டு பண்ணின் பயன் நல் இசை, பாலின் பயன் இன் சுவை. சக்கரை போடாமலேயே பால் சுவையா இருக்கணும். இப்ப சக்கரை போட்டாலே சுவையா இல்லை, அப்படி ஒரு பால் சாப்பிட்டு இருக்கோம் நாம். கண்ணின் பயன் பெருகு ஒளி, கண் பெற்ற பயன் நல்ல பார்வை தெரியணும், அதுக்கு பேர் கண்ணு. கருத்தின் பயன் எழுத்து 5. நம்முடைய சிந்தனை எப்படி இருக்கணும்? 5 எழுத்தை சொல்லிட்டே இருக்கணும். நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய். விண்ணின் பயன் பொழிகின்ற மழை. வேதத்தின் பயன் சைவம். மண்ணின் பயன் எதுன்னா அதுதான் செய்யுங்களூர். இந்த உலகத்தில் இருக்கிற மண்ணுக்கு எதிரா பயன்னா செய்யுங்களூர். எத்தனை ஓம பாருங்க. பாட்டுக்கு இசையை போல, பாலுக்கு சுவையை போல, கண்ணுக்கு ஒளியை போல, கருத்துக்கு 5 எழுத்தை போல, விண்ணுக்கு மழையை போல, வேதத்திற்கு சைவத்தை போல, இந்த உலகத்திற்கு எதிரா பெருமைனா சேய்ஞலூர் பெருமை. ஒரு முறையாவது அந்த ஊரை மண்ணை மிதிச்சுட்டு வந்துடுங்க பிறவி இருக்கிறதுக்குள்ளே. அந்த ஊர்ல ஒத்தன் வாழ்ந்தான். அவனுக்கு எச்சதத்தன் அப்படின்னு பேரு. அவனுக்கு ஒரு ஓம சொன்னார் சேக்கிழார். நல்ல பாம்பு இருக்கு பாருங்க, அது நாகமணியையும் உதிர்க்கும், கடுமையான நஞ்சையும் உதிர்க்கும். அருமை மணியும் அழித்து அதுவே நஞ்சும் அளிக்கும் அரவு போல் இருமை வினைக்கும் ஒரு வடிவாய் எச்சதத்தன் உள. அன்னைக்கு அவன் ஒத்தந்தான் இருந்தான், இன்னைக்கு நாம எல்லாருமே அதே மாதிரி தான். இப்போ நம்முடைய வாழ்க்கை எப்படின்னு கேட்டீங்கன்னா, சைவ சித்தாந்தம் செங்குட்டுவனை வைத்து நான் சித்தாந்தம் பேசுகிறேன். அவருக்கு முன்னால் எனக்கு ஒரு தைரியம்னு வச்சுங்களேன். இந்த பிறவி எப்படி ஏற்படுகிறதுன்னார்கள். நாம் செய்த நல்வினைக்கும் நாம் செய்த தீவினைக்கும் இரண்டு விலங்குகளாய் நின்று பிறவியிலே நம்மை பூட்டி விடுகிறது. ஆகையினால் இந்த ரெண்டு வினைக்கும் பிறவி தலைகள்னு சித்தாந்தம் பேசுறது.
நல்லது நடந்தால் நல்வினை, தீயது நடந்தால் தீவினை. அதனால தான் முன்னோர்கள் பரிகாரமெல்லாம் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன் தெரியுமா? நாம் செய்த பயன் இந்த பிறவியோட தொலைஞ்சு விடட்டும் பார்கள். மகாபெரிவாளுக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருந்தது. முதுகு பின்னால் ஒரு ஆப்ரேஷன் பண்ணினவர் யார் தெரியுமா? சமீபத்தில் காலமான பத்ரிநாத் அவர்கள். இப்போ இவருக்கு குளோரோஃபார்ம் கொடுக்கணும், மயக்க மருந்து அளிக்கணும். யார் போய் பெரியவாட்ட சொல்கிறது? பத்ரிநாத்தே சொன்னார், உங்களுக்கு மயக்க மருந்து கொடுக்கணும். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்டா அப்படின்னார். ஐயோ, அது இல்லாமல் பண்ணினா வலியை உங்களால் தாங்க முடியாது. ஏய், விவேக சூடாமணி எடுத்துன்னு வாரினார். ஆதிசங்கருடைய விவேக சூடாமணி. நான் இப்படி உட்காந்து இதை படிச்சுட்டு இருக்கேன், நீ பாட்டில் முதுகில் ஆப்ரேட் பண்ணிவிடுன்னார். உடனே விவேக சூடாமணியில் மூழ்கி போனார். அவர் பாட்டில் படிச்சுட்டு இருக்கார், முதுகில் ஆப்ரேஷன் நடந்துட்டு இருக்கு, எல்லாம் முடிஞ்சுது பெரியவா, எல்லாம் முடிஞ்சுது, நான் புறப்பட்டுமான்னா. என்னடா ஆப்ரேஷன் பண்ணுறேன் என்ன புறப்படுறேங்கிறேன்னார் அவர். எல்லாம் முடிஞ்சாச்சு அப்படின்னா. இவர் வலியை உணர்ந்தாரோ? நமக்கு ஒரு சின்ன ஊசி குத்தி எடுத்துன்னா ஐயோ அப்பான்னு அலறோம். ஏன்? அவருக்கு தெரியும், இந்த வலி இந்த நோய் நம்முடைய முன்வினை பயனால் நமக்கு வந்து சேர்ந்திருக்கிறது, அதை அனுபவித்தே தீர வேண்டும். இது எனக்கு மயக்க மருந்தெல்லாம் வேணாம். நல்வினை செய்தால் அதன் பயன் நமக்கு நல்லதை கொடுக்கும், தீவினை பண்ணினா அதனுடைய பயன் நமக்கு தீமையை கொடுக்கும். அப்ப நல்லது பண்றதா தீவினை பண்றதா, இந்த ரெண்டுமே நம்மளை பிறவி பிணியில் சேர்க்கும். நல்வினைக்கு தங்கத்தினால் செய்யப்பட்ட விலங்குன்னு பேரு, தீவினைக்கு இரும்பினால் செய்யப்பட்ட விலங்குன்னு பேரு. ரெண்டுமே விலங்கு தான். விலங்கு தங்கத்தில் பண்ணினான்னு இரும்புல பண்ணினான்னு விலங்கு விலங்கு தான். அப்ப என்னடா பண்றதுன்னு கேட்டான். நல்லதா பண்ணு, தீயவற்றை தவிர்த்துடு. நல்லதா பண்ணி அந்த நல்வினை பயனை ஈஸ்வர அர்ப்பணமா கொண்டு போய் விட்டுடு, நீ வச்சுக்காத. அதுக்காகத்தான் என்ன பண்றதுன்னா, இன்னைக்கு பிரதோஷம் இல்லையா, கோவிலுக்கு போயிட்டு சுகவனேஸ்வரரை தரிசனம் பண்ணி நந்தி கிட்ட வந்து அவரை ஒரு நமஸ்காரம் பண்ணி சர்வம் சிவார்ப்பணம்னு அவர்கிட்ட கொடுத்துடணும். இன்னைக்கு பகவானை வந்து பார்த்தேனே, எல்லாத்தையும் உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன், நான் வச்சுக்கல, நில் பேலன்ஸ். வைணவர்களாக இருந்தால் சர்வம் ஸ்ரீ நாராயணம் பிரியதாம், சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம் அஸ்துன்னு முடிச்சிருவார்.
கல்யாணத்தில் எதுக்காக தேங்காய் கொடுக்கறது? மொய் எழுதினவனுக்கு பூரா திரும்ப கொடுக்கறது அப்படின்னு ஒரு பழக்கம் வந்துட்டு இப்போ. அது இல்லை. அது எதுக்கு? பெண்ணை பெற்றவன் 18 வயசு வரைக்கும் பெண்ணை வளர்த்து நகைகள் பூட்டி பட்டுப்புடவை உடுத்தி அந்த பெண்ணை எல்லோரும் அறிய மாப்பிள்ளைக்கு தானம் செய்கிறான். கன்னிகா தானம் அப்படின்னு பேர் அது. அந்த தானத்தின் பயன் தனக்கு வரப்படாதுங்கிறதுக்காக வந்த அத்தனை பேருக்கும் தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு கொடுத்து சர்வம் ஸ்ரீ ஈஸ்வரார்ப்பணம் அஸ்துன்னு கொடுக்கறதுக்கு பேர் இந்த தேங்காய் பை. அது இன்னைக்கு மாறி மொய்யெழுதுறவருக்காக கொடுக்க பணம் அப்படின்னு ஆயிடுத்து. இப்போ இந்த ரெண்டு பயன்களையும் நாம் தவிர்க்க வேணும்.